இன்றைக்கி நான் கொல்லைக்கு வந்தேன். மணத்தக்காளி கீரை நிறையா இருந்துச்சு. சரி, இன்றைக்கி அதை சாம்பார் வைக்கலான்னு பறித்து எடுத்துருக்கேங்க. பாருங்கள், செடி இருக்குது பாருங்கள், நிறையா இருக்குது இலை இதில். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி மணத்தக்காளி கீரை சாம்பார் தான். மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணு வாய் புண்ணுலாம் ஆற்றும்னு சொல்லுவாங்க. வாரத்துக்கு 2 நட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, புண்ணுலாம் வராது, அல்சரு வராமல் தடுக்கும். இது கிடச்சா எல்லோரும் வாரத்துக்கு 2 முறை கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க, நல்லது தான் உடம்புக்கு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு கொல்லையில் நிறையா முளைச்சிருக்கு. இங்கே ஒரு கன்று இருக்குது, இது அங்கே ஒரு கன்று இருக்குது, இங்கே நிறையா முளைச்சிருக்கு. சாதாரணமாகவே முளைச்சிருக்கு அது. நாங்கள் விதையெல்லாம் போடலை, அதுவாக தான் முளைச்சி கிளம்பிருக்கு. இங்கே பாருங்கள், இது 2 நாள் சென்று பறிச்சுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு கப்பு பறிச்சுட்டேன், எனக்கு அது போதும். உங்களுக்கும் கிடச்சாக்கா வாரத்துக்கு 2 முறை சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, புண்ணு வராமல் இருக்கும் வயிற்றுல. நன்றி.